அன்பர்களே வணக்கம். இன்று எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், பெருமாள் கோவில்களில் ஜடாரி வைப்பதன் தத்துவம். வைஷ்ணவ கோயில்களில் பெருமாளை சேவித்த பிறகு பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் செய்ய ஜடாரி என்ற மகுடத்தை தலையில் வைப்பார்கள். சற்று கவனித்து பார்த்தோம்னா அதன் மேல் இரண்டு பாதச்சுவடிகள் இருக்கும். அதென்ன திருமுடியின் மேல் திருவடி? திருமாலை சேவிக்கிறோம், துளசி தீர்த்தமான பிறகு ஜடாரி வைத்து கொள்கிறோம். அதன் பின்னணி என்னவென்று அறிந்து கொள்வோம் வாருங்கள். ஒரு முறை வைகுண்டத்தில் வாசம் செய்யும் ஸ்ரீமன் நாராயணன் சயன நிலைக்கு செல்லும்போது தன்னுடைய சங்கும் சக்கரமும் திருமுடியும் ஆகியவற்றை எடுத்து ஆதிசேஷன் மீது வைத்தார். திடீரென தன்னை தரிசிக்க வந்த முனிவர்கள் குரல் கேட்டதும் பாம்பு படுக்கையிலிருந்து அவசரமாக எழுந்து சென்றார் பரந்தாமன். வழக்கத்துக்கு மாறாக அந்த பாதுகைகளை ஆதிசேஷன் அருகிலேயே வைத்து விட்டார். ஆதிசேஷன் மீது உயரமாக இருக்கும் சங்கும் சக்கரமும் கிரீடமும் இருந்தன. ஆனால் அருகிலேயே பாதுகைகளும் இருந்தது. அவற்றுக்கு பிடிக்கவில்லை. சங்கம் சக்கரமும் பாதுகைகளை பார்த்து கேட்டது, கௌரவத்தால் உயர்ந்தவர்கள் நாங்கள் இருக்கும் இடத்துல தூசியிலே புரளும் பாதுகைகளான நீங்கள் எப்படி இருக்கலாம் என கேட்டன. இதற்கு பாதுகைகள் சொன்னது, இது எங்கள் தவறில்லை, பகவான் தான் எங்களை இங்கு விட்டு சென்றார் என்று பாதுகைகள் கூறின. அதற்கு கிரீடம் சொன்னது, பகவான் திருமுடியை அலங்கரிப்பவன் நான், கரங்களை அலங்கரிப்பவர்கள் சங்கும் சக்கரமும். ஆதிசேஷன் மீது அமரும் அருகதை எங்களுக்கு மட்டுமே உண்டு. பாதங்களை அலங்கரிக்கும் கேவலமான பாதுகைகளான உங்களுக்கு இங்கே இருக்க அருகதை இல்லை என்று கிரீடம் சொன்னது. உங்கள் வழக்கமான இடத்துக்கு போய்விடுங்கள் என்று கோபத்துடன் சொன்னது கிரீடம். இதுவரை பொறுமையாக இருந்த பாதுகைகள் கிரீடம் இருப்பது இப்படி சொன்னதும் கோபத்துடன், நாங்கள் பாதங்களை அலங்கரிப்பவர்கள்தான், ஆனால் கேவலமானவர்கள் அல்ல. மகரிஷிகளும் தேவர்களும் பகவானின் பாதங்களை தங்கள் திருமுடி படும்படி நமஸ்கரித்து வணங்குகிறார்களே தவிர உங்களை தழுவி தரிசிப்பதில்லை. புனிதமான திருவடிகளை அலங்கரிக்கும் நாங்களும் புனிதமானவர்கள்தான் என்று பதிலுக்கு வாதிட்டது பாதுகைகள். கிரீடத்துடன் சங்கும் சக்கரமும் சேர்ந்து கொண்டதால் தனித்து நின்ற பாதுகைகளால் ஏளன பேச்சை தாங்கிக் கொள்ள முடியாம பகவான் எப்போது வருவார் என்று காத்து கொண்டு இருந்தார்.
அதோடு பகவான் வந்தார். அவர் பாதத்தில் கண்ணீர் சிந்தி பாதுகைகள் முறையிட்டன. இங்கே நடந்ததை நான் அறிவேன் என்று பகவான் சொன்னார். என் சன்னதிகள் ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது என்பதை உணராமல் கிரீடமும் சங்கு சக்கரமும் கர்வம் கொண்டு புனிதமான உங்களை தூற்றியதற்காக பாவ பலன்களை அனுபவிக்க வேண்டி வரும் என்று பகவான் பரந்தாமன் கூறினார். தர்மத்தை நிலைநாட்ட ஸ்ரீ ராமாவதாரம் நிகழும்போது சங்கும் சக்கரமும் எனது சகோதரர்களாக பரதன் சத்ருகனன் என்ற பெயர்களில் அவதரிப்பார்கள். அந்த அவதாரத்தில் நான் அரச பதவியில் ஏற்று சிம்மாசனத்தில் அமர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்போது எனது திருமுடியை சிம்மாசனத்தில் வைத்து அதன் மீது பாதுகைகளான உங்களை வைத்து சங்கும் சக்கரமும் 14 வருடங்கள் உங்களை பூஜிப்பார்கள். அவர் வினைக்கேற்ப அவரவர் தேடிக்கொள்ளும் பயன் இது என்றார் பகவான். பகவான் சிரசே அலங்கரிக்கும் திருமுடி ஒரு வகை உயர்ந்தது என்றால் அவரின் திருப்பாதங்களை அலங்கரிக்கும் பாதுகைகளும் மற்றொரு வகையில் உயர்ந்தவையே. ஜடாரியை நம் தலையில் வைத்து கொள்ளும்போது நம்முடைய நான் என்ற ஆணவம் அகங்காரம் அழிய வேண்டும் என்பதே இந்த ஜடாரி சாதித்தலின் பின்னணியில் உள்ள தாத்பரியம். மற்றொரு பதிவில் சந்திப்போம்.